Powerful Western country concerned over Sri Lanka ex-soldiers joining the Russian military.
வெளிநாட்டவர்கள் தாமாக முன்வந்து ரஷ்ய இராணுவத்தில் இணைய முடியும் என இலங்கைக்கான ரஷ்ய தூதுவர் Levon S ஜாகரியன் தெரிவித்துள்ளார்.
I have two questions, ladies and gentlemen. Please reveal the name of this Western country, powerful Western country.
வெளிவிவகார அமைச்சில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
I understand which country it is
வெளிநாட்டவர்கள் ரஷ்ய இராணுவத்தில் சேருவதை ரஷ்ய சட்டம் தடுக்கவில்லை.
in your mind, but please reveal. Why don't you reveal the name of the country?
தேவையான ஆவணங்கள் மட்டுமே அங்கு சரிபார்க்கப்படும் என்றும் visa வழங்கப்பட மாட்டாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
And second, concern over soldiers joining Russian military. But what about Ukrainian military?
ரஷ்ய இராணுவத்தில் பாலினம் பாராமல் அனைவரும் நேர்காணல் செய்யப்படுவார்கள்.
There were also some Sri Lankans joining Ukrainians, and nothing.
ரஷ்ய இராணுவத்தில் இணைந்தவர்கள் இந்நாட்டின் பிரதிநிதிகள் ஊடாக ஒப்பந்தம் ஒன்றில் கைச்சாத்திட்டுள்ளதாகவும் அது தொடர்பில் ரஷ்ய தூதரகத்திற்கு அறிவிக்கப்படவில்லை என்றும் தூதுவர் குறிப்பிட்டுள்ளார்.
And this powerful Western country, they are not concerned with it. Why? Because it's clear demonstration of their powerful Western country concerned over Sri Lanka soldiers joining the Russian military.
இதேவேளை நேர்காணலின் போது ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவது தொடர்பாக அவர்கள் எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை என்று ரஷ்ய தூதுவர் லெவன் இதன்போது சுட்டிக்காட்டினார்.
I have two questions, ladies and gentlemen.
ரஷ்ய இராணுவத்தில் இணைந்துள்ள இளைஞர்களால் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தம் சமூக வலைதளங்கள் ஊடாக பகிரப்பட்டு வருகின்றமை தொடர்பில் கருத்து தெரிவித்த தூதுவர், அது ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சின் உடன்படிக்கையா என்பது குறித்து தற்போது எதுவும் கூற முடியாது என தெரிவித்துள்ளார்.
Please reveal the name of this Western country, powerful Western country. I understand which country it is in your mind. But please reveal, why don't you reveal the name of the country? And second, concern over soldiers joining Russian military.
இது தொடர்பில் வெளிவிவகார அமைச்சு மற்றும் பாதுகாப்பு அமைச்சு ஆகியவற்றுடன் இணைந்து விசாரணை நடத்தப்படும் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார்.
But what about Ukraine? There were also some Sri Lankans joining Ukrainians, and nothing.
ரஷ்ய இராணுவத்தில் இணைந்த இலங்கையர்கள் பற்றி ஊடகங்கள் அதிகம் விளம்பரம் கொடுக்கின்றன.
And this powerful Western country, they are not concerned with it.
எவ்வாறாயினும் இலங்கையர்கள் உக்ரைன் இராணுவத்தில் கூலிப்படையாக இணைவது குறித்து எவரும் பேசுவதில்லை என ரஷ்ய தூதுவர் சுட்டிக்காட்டினார்.
Why? Because it's clear demonstration of their powerful Western country. I understand which country it is
முறைப்பாடுகள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை என்பதற்காக இலங்கையர்கள் Ukraine இராணுவத்தில் இணையவில்லை என்று அர்த்தமில்லை எனவும் உக்ரைன் இராணுவத்தில் இலங்கையர்கள் இருப்பதாகவும் எனவே ரஷ்யா தொடர்பில் இரட்டை நிலைப்பாட்டை பின்பற்ற வேண்டாம் எனவும் தூதுவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
in your mind. But please reveal, why don't you reveal the name of the country? And second, concern over soldiers joining Russian military. But what about Ukraine? There were also some Sri Lankans joining Ukrainians, and nothing. And this powerful Western country, they are not concerned with it. Why? Because it's clear demonstration of their double standards and hypocrisy.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.